வணக்கம் வந்தனம், நான் உங்கள் Amsaa. கார்த்திகை மாத சோமவாரம் பார்ட் டூ மினி விலாக் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். காலையில் அஞ்சரை மணி போல் எழுந்திரிச்சு வீட்டில் ஒரு சில வேலைகள்லாம் இருந்தது. அதை முடிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்புனா பார்த்தா மழை பெஞ்சிட்டே இருந்தது. இன்றைக்கி கோயிலுக்கு போக முடியாது போல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் மழை ஓரளவுக்கு விட்ட உடனே காலையிலேயே வீட்டிலேயே குளிச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். ஏன்னா ஆல்ரெடி குளிக்க அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். சரி, அதனால் வீட்டிலேருந்தே குளிச்சுட்டு நம்ம கிளம்பி சாமி மட்டும் கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் கிளம்புனேன். முந்தா நாளே சிஸ்டர் வந்து நான் வரல, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சடனாக காலையில் என்ன நினச்சாங்கன்னு தெரியல, நானும் வரேன் அப்படின்ட்டாங்க. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஒரு ஆறரை மணி போல் வீட்டிலேருந்து கிளம்பி மெயின் ஃபால்ஸுக்கு வந்திருந்தோம். வந்துட்டு லாஸ்ட் டைம் வேறு இடத்துல வண்டியை பார்க் பண்ணியிருந்தோம். இந்த டைம் வேறு இடத்துல பார்க் பண்ணோம். பார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஸ்டெப்ஸில் தான் இறங்கி போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். அப்படியே நடந்து வர வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயப்ப பக்தர்கள் தான் அதிகமாக இருந்திருப்பாங்க. லாஸ்ட் டைம் வந்து பெண்கள் கூட்டம் தான் அதிகமாக இருந்தது. மாலை போட வந்தவங்களும் அதிகமாக இருந்தாங்க. இந்த டைம் வந்து நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க வெளியூர் மக்கள்லாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் ரொம்ப கலர் கலராக ரொம்ப சூப்பராக இருந்தது. கார்த்திகை மாதம் வரக்கூடிய திங்கட்கிழமையில வந்து சிவபெருமானை நோக்கி நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். அதனால தான் நானும் இந்த வாரம் வந்து இரண்டாவது வாரமாக நான் வந்து விரதம் இருக்கேன். கார்த்திகை மாதம்னு மட்டும் இல்லாமல் மாதத்தில் வருஷத்தில் வர திங்கட்கிழமை எத்தனை திங்கட்கிழமை வேணாலும் நீங்கள் சிவபெருமான் கிட்ட வந்து வேண்டிக்கலாம். ஸோ விரதமும் இருக்கலாம். அந்த மாதிரி நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்திருந்தோம். வந்துட்டு நேராக கோயிலுக்குள்ளே போயிருப்போம் விநாயகரை பார்க்காம. அதுக்கப்புறமா முதல்ல அவரை தானே போய் தரிசிக்கணும். அதுக்கப்புறமா வந்து விநாயகரை கும்பிட்டுட்டு ஒரு சுற்று சுற்றணும். சுற்றிட்டு வெளில வந்தோடனே அருவியை பார்த்ததும் பிரம்மாண்டத்தில் அருவி கிட்ட போயாச்சு. அவ்வளோ பிரமிப்பாக இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. மார்னிங் டைமில் நாங்கள் இந்த மாதிரிலாம் வந்தது கிடையாது. ஒரு ஆஃப்டர்நூன் டைமு அந்த மாதிரி தான் வீட்டிலேருந்து விடுவாங்க. நாங்கள் அந்த டைமில் தான் வருவோம். இந்த டைம் பார்த்திங்கன்னா காலையில் டைமில் ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வந்து குற்றாலமா கொடைக்கானலா ஊட்டியான்னு தெரில, அவ்வளோ சூப்பராக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியே நாங்கள் வந்து நிறைய அங்கே ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். சடனாக பார்த்தீங்கன்னா சன் நியூஸ் சேனல்லேருந்து வந்து பேட்டி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் இல்லை வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் பரவாயில்ல ஒரு பேட்டி தானே கொடுங்க அப்படின்னாங்க. அப்புறமா அங்கே பேட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிட உள்ளே வந்தோம். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டு சரி போயிட்டு வீட்டுக்கு ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு வந்தோம். ஏன்னா உள்ளே வந்து ஃபோன் அலோட் கிடையாது வீடியோ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெலாம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நாங்கள் நேராக வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. ஸோ thank you for வாட்சிங். பாய்.